ஒரு கருத்தரங்கம் பேசி ரொம்ப வைப்ரேஷனோட மக்கள் எதிர்பார்ப்போட உருவாக்கிட்டு ஐயா போனாங்க. அவங்கள அணுகிறதுக்கு மக்கள் போட்டி போட்டு ஒவ்வொரு அவர் நேரில் தான் பார்க்க முடியும், வாட்ஸ்அப்பில் பார்க்க முடியாது அவரை. ஆனால் நேரில் எல்லாருமே படையெடுத்து வீட்டுக்கே போய் பார்க்குறாங்க. ஐயாவும் சந்தோஷமாக இருக்காங்க, வர்றவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல. அது என் கருத்து மூலம் அவர் பப்ளிஷ் ஆனது எனக்கு ஒரு பெருமை உண்மையாலுமே. அதாவது ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு அதாவது லைக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சேனல் வந்து வளரணும்னா உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் வளர முடியும், சரிங்களா? நாங்கள் வந்து வெறும் சேனலை நடத்தலாம், தப்பு இல்லை. ஆனால் மக்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எந்த காரியத்திலையுமே ஜெயிக்க முடியும். எல்லாத்துக்குமே ஆதரவு, மக்களுடைய ஆதரவு தேவை. அப்படிங்கிற அடிப்படையில் ஐயாவுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணது மாதிரி எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறோம். ஐயா அவங்கள பேச வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களுக்கும் என்னுடைய குலதெய்வம் பச்சையம்மனுக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான்கள், நிறைய ஆசான்கள், அவர்களுடைய தாழ் பணிந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அடிபணிந்து நான் என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நான் ஆரம்பத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய ஜாதகத்தில் 2இல் கேது, புதன், செவ்வாய், 8இல் ராகு, சனி, சந்திரன், 10இல் குரு வக்கரம். ஆரம்ப காலத்தில் எனக்கு ராகு தசை நடந்தது. அடுத்தது குரு தசை, சனி தசை. இந்த தசையில் மிகவும் துன்பப்பட்டு துவண்டு போய்விட்டேன். உடனே அதற்கான எங்கள் ஊரில் பஞ்சாங்க ஐயர் என்று ஒரு ஐயர் இருப்பார். அந்த ஜோசியரிடம் செல்லும் பொழுது, வாத்தியாரே நீ உருப்படியாக மாட்டப்பா, தொடர்ந்து வர்ற அந்த சாபுத்தியெல்லாம் சரியில்லையப்பா அப்படின்னு ஒரு இது பண்ணார். அதுக்கப்புறம் 1982 4ஆம் இடத்து சனி வந்துச்சு. என்னிடம் படித்த மாணவர் ஒரு 5 ஏக்கர் நிலத்தை என் பேரில் பவரா பட்டா கொடுத்து விற்க சொன்னார். விற்ற பிறகு நிறைய லாபம் வந்து அங்கங்கே நில வியாபாரம் செய்தேன். ஒரு அரசு அதிகாரி, ஒரு அரசிலே வேலை செய்பவர் நில வியாபாரம் செய்யக்கூடாது. அதனால் இன்கம் டேக்ஸு பிரச்சனைகள் நிறைய வந்தது. மிகவும் கஷ்டப்பட்ட பின்பு இந்த ஜாதகத்தை எப்படி நாம் ஒரு யோகமான ஜாதகத்தையாக மாற்ற வேண்டும் என யோசனை செய்து, அப்பொழுது மிஸ்டிக் செல்வம் என்பவர் மதுரையில் ஒரு வகுப்பு நடத்தினார். அந்த வகுப்பில் ஒரு ஜாதகத்தை எப்படி யோகமாக மாற்றுவது என்று சொல்லி கொடுத்தார். அதை உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே யோகக்காரராக எப்படி மாற்றலாம் என்று பாருங்கள். இதற்கு தேவையானது ஒரு 12 சென்டிமீட்டர் செப்பு தகடு. இது 10 ரூபாய் கொடுத்து வாங்கினால் இதை 4ஆக நம்ம கட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணி முடித்தது ஒன்று நாம் ஒரு ஸ்கேலை பயன்படுத்தி 12 கட்டங்கள் போட்டு நம்முடைய ஜாதகத்தில் லக்னம் மற்ற கிரகங்கள் எல்லாம் எழுதிக்கலாம். எழுதி முடித்த பின்னால் அதுக்கு பின்னால் இங்கே பாருங்கள், ஒரு மயிலரகை வச்சுக்கணும். அதுக்கு பின்னால் ஜாதகருடைய ஃபோட்டோவை வச்சுக்கணும். ஃபோட்டோவை வச்சதொன்னே இது ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதை நம்ம எப்போ எழுதலாம்னாக்க கரெக்டாக நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதலாம், பகல் 12 மணின்னு எழுதலாம், பிறந்த நட்சத்திரம்னு எழுதலாம். இது எழுதி முடித்த பின்ன நம்முடைய தெய்வங்கள் இருக்குது. நாம் சிவனை வழிபட்டால் ஓம் சிவாய நமக, முருகனை வழிபட்டால் ஓம் சரவணபவா, ஓம். அதே மாதிரி சிலர் வந்து விஷ்ணுவை வழிபட்டால் வாசுதேயாய நமகா, அம்பாளை வழிபட்டால் அம்பாள் பேர் சொல்லி நமகா. எப்படி மந்திரத்தை ஒரு 48 நாள் மந்திரம் கொடுக்க வேண்டும். இந்த 48 நாள் மந்திரம் கொடுத்துட்டா இந்த ஜாதகத்திற்கு பவர் வந்துடும். ஏன்னா இது மிஸ்டிக் செல்வம் என்பவர் எனக்கு கற்றுக் கொடுத்த கலை. இந்த பவர் வந்த பின்னால் நம்முடைய ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். இந்த ஜாதகத்தை நாம் ஒரு 48 நாள் பவர் டெய்லி வச்சு பவர் கொடுத்த பின்னால் ஏறக்குறைய அந்த ரியல் எஸ்டேட்டில் ஒரு 3-4 லட்சம் நஷ்டம் ஆகிப்போச்சு. உடனே எனக்கு ஹெட்மாஸ்டர் வந்து பிஜி அசிஸ்டண்ட்டாக ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலில் மாற்றினாங்க. ஒரு 2000 பேர் படிக்கிற பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்டோர் எல்லாம் இல்லை. அது இன்சார்ஜ் ஆழ்த்து நடக்கும்போது ஒரு வெளியே விட கடையில் ஒரு 5 ரூபா கம்மியாக கொடுக்கும்போது லட்சக்கணக்கான ரூபா நஷ்டம் லாபம் வந்துடுச்சு. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான ரூபா. ஒரு நாளைக்கு மட்டும் கம்ப்ளீட்டாக ஒரு எக்ஸாம் நடத்தினா மட்டும் 1 லட்சம் ரூபாய்க்கு பேப்பர் சேல்ஸ் ஆகும். அவ்வளோ பெரிய பள்ளிக்கூடம். அதுக்கப்புறம் இடம் வீடு இதெல்லாம் மாற்றுவேன். அதனால் நீங்கள் இருக்கிறவங்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. நம்ம ஜாதகம் ஒன்றும் இல்லாத ஜாதகம், காயலாங்கடை ஜாதகம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஜாதகத்தை நாம் என்ன பண்ணோம், இந்த மாதிரி நம்ம பவர் பண்ணிவிட்டு 48 நாள் டெய்லி நம்ம மந்திரம் சுற்றி பவர் பண்ணிவிட்டு பின்னால் தினந்தோறும் எடுத்துகிட்டு ஒரு 28 முறை நாம் அந்த ஜாதகத்தை பவர் பண்ணிட்டா நிச்சயமாக கிடைக்கும். பவர் பண்ணிட்ட பின்னால் ஒரு வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்தணும். ஏன்னா என்கிட்ட வர்றவங்க இதெல்லாம் ஆகிப்போச்சே சார், உடனே ஆகாது. ஆலமரத்தை சுற்றி அடி தொட்டு பார்த்தாலும் உடனே குழந்தெல்லாம் வராது. அதுக்கு பின்னால் வாய்ப்புகள் வரும் பொழுது சிலர் வந்து ரியல் எஸ்டேட்டில் நிறைய சம்பாதிச்சாங்க, சிலர் இடத்த வாங்கி போட்டு கொஞ்ச நாளில் நிறைய சம்பாதிச்சாங்க. அப்போது இந்த ஜாதகத்தை நம்ம பவர் பண்ணி எல்லாமே நல்லபடியாக இருக்கணும். எளிமை, இனிமை, புதுமை, இதுதான் இந்த ஜாதகம் என்னுடைய தாரக மந்திரம். இதுக்கு பின்னால் நான் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற பின்னால் என்கிட்ட நிறைய மாணவர்கள் படித்தாங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிப்பாங்க. நேராக வந்து சார் எனக்கு ஒரு ஆளுங்களை செலெக்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு டேட் ஆஃப் பர்த்தை கொடுப்பாங்க. அந்த டேட் ஆஃப் பர்த்தை நம்ம நம்பர் பார்ப்போம். உதாரணம் சாருடைய நம்பர் சொல்லுங்கள் சார், உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்து சரி, 19ன்னு 1 4, அப்புறம் 1975க்கு டோட்டல் என்ன வருதுங்க?
1970. 75. 9 1 10 17 17 5 22.
அப்போ டோட்டல் என்ன ஆகுது?
4 4
19 1 1 4, கடைசியில் என்ன ஆகுது?
4.
4 வந்துச்சு. இப்போ இந்த 3 வச்சு ஒருத்தருடைய கேரக்டரை நம்ம பண்ணலாம். இந்த பிறந்த தேதி, மாதம், அதுக்கப்புறம் வருடம். இது 1 3 9 வந்தால் அதிர்ஷ்டக்காரன். அவரை நம்ம என்ன பண்ணலாம்? மேனேஜராக போட்டுக்கலாம். ஆச்சுங்களா? 5 6 7 வந்தால் சூப்பர்வைசர் தாராளமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 4 8 வந்தால் லேபர். சில பேருக்கு என்ன ஆகும்? 3 வரும், சில பேருக்கு 1 வரும், சில பேருக்கு 2 வரும், எல்லாம் வரும்.
அது எப்படி சார் கூட்டி மொத்தமாக கூட்டி வர்றதா எப்படி?
ஆமாம், இப்போ ஒன்றும் இல்லை சார். நான் பிறந்து 25 25 1 1945.
ஓகே.
25க்கு 7ஆம் நம்பர், 1க்கு 1, 1945 கூட்டினா என்ன வரும்?
7. ஆ ஆ
10 14 அந்த 19 வரும்.
19. ஆ ஆமாம்,
அப்போ 1. அப்போ என்னுடைய இது எண்ணிக்கை வருது, என்ன வருது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு? 7 1 1.
அப்படி தான் கூட்டணுங்களா?
அப்படிதான். அப்போ 7 1 1 வரும்போது என்கிட்ட என்ன இருக்குது?
9
அதிர்ஷ்டம் இருக்கிறது.
9ஆ இல்லை எப்படிங்க?
சார் என்ன சார் 25 7 போடல வேணால் எழுதுனா 25.
ம் சார் ஃபஸ்ட்டு 7ங்கிறீங்க, ரெண்டாவது 1ங்கிறீங்க, அப்புறம் கடைசியாக 1.
ஆமாங்க சார். இப்போ என்னுடைய டேட் ஆஃப் பர்த்து 25/1/1945 நான் பிறந்தேன்.
இதெல்லாம் கூட்டினா 9. ஓகே.
25க்கு கூட்டில் வந்தால் 7, ஒன்றாவது மாதத்துக்கு 1, 1945க்கு என்ன 1 9 10 14 5 19, அது 1.
7. ஆமாம். 1 1 1.
அப்போ என்னுடைய அதிர்ஷ்டமான என்ன வருது? 7 1 1.
இதான் அதிர்ஷ்ட நம்பரு.
ஆமாம், 1 1 வர்றதுனால யோகசாலி நான்.
ஆ ஓஹோ.
7 வர்றதுனால என்ன ஆகுது? 5 6 7 சூப்பர்வைசர், நான் லேபர் இல்லை.
ஆ ம்
அதே மாதிரி உங்களுடைய ஜாதகம் யார் வேணால் சொல்லுங்கள், உங்களது கூட சொல்லுங்கள் சார்.
ஆ அவன் டேட்டா பஸ் சொல்லுங்க.
10 10க்கு 1, 8க்கு 8, 1960 கூட்டுங்க.
10 8 7
7. அப்போ என்ன வருது உங்களுக்கு? 1 8 7.
ஆ
அப்போ 1 யோகம், 8 நல்லா உழைக்கிறீங்க.
ஆ ம் 7 7.
இன்னொன்று கடைசியில் என்ன வந்துச்சு? 7 வந்துச்சு. அப்போ 3மே சாருக்கு இருக்குது.
ஆ
லக்கி மேன்.
ஆ
அதே மாதிரி உழைப்பு நிறைய இருக்குது, சூப்பர்வைஸ் பண்ணலாம்.
ஆ.
அப்போ இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம்? நமக்கு என்ன திறமை இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலான்னு டேட்டா பொறுத்த வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ என் நம்பருக்கு என்ன சொன்னீங்க? 19 4 1975.
இந்த எழுதுங்க சார்.
அதான் 1 4 4.
1 4 4 1 லக்கி மேன், 4 கடின உழைப்பாளி. அப்போ பாருங்கள் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் எப்படி பண்ணுறாரு பாருங்கள். அதை எடுத்து வைக்கிறது, இதை எடுத்து வைக்கிறது, எல்லா விதமான இது அவர் கொடுத்துருக்கிறார்.
ஓகே.
சரி, இது ஆகிப்போச்சுப்பா, நான் என்னப்பா தொழில் பண்ணலாம்? அது ஒரு கேள்வி கேட்பேன்ல, என்ன தொழில் நான் பண்ணலாம்? இதுக்கு என்ன பண்ணலான்னாக்க, பிறந்த தேதி, பிறந்த நாள், அப்புறம் எல்லாம் டோட்டல் கூட வந்து நம்ம எந்த நாளில் பிறந்தோமோ அதுக்குரிய கிரகம். இப்போ உதாரணத்துக்கு எந்த எடுத்துங்க, 25, அப்புறம் 1 1945, 25க்கு 7, இது ஒரு 1, அது ஒரு 9. அப்போ என்னாச்சு? 1 1 2 9 11. ஒரு டவுட் இல்லைங்களா? இப்போ நான் பிறந்தது வியாழக்கிழமை 3, 11 3 எவ்வளவு? 14.
14.
அப்போ 5. அப்போ 5 என்ன ஆகிப்போச்சு? வாத்தியார் வேலை, புஸ்தகம் எழுதுறது, கிளாஸ் நடத்துறது. அப்போது நமக்கு என்ன ஆகுது? இந்த கிரகங்கள் டோட்டல் வரும்போது என்ன, பிறந்த நாள், பிறந்த தேதி, மாதம், வருடம், இதெல்லாம் கூட்ட விதி எண் சொல்லுவோம். இதோட வந்து பிறந்த நாளுக்குரிய கிரகம். இப்போ சப்போஸ் சூரிய ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் 1, திங்கக்கிழமை பிறந்தால் 2, செவ்வாய்க்கிழமை பிறந்தால் 9, புதன்கிழமை 5, வியாழக்கிழமை 3, வெள்ளிக்கிழமை 6, சனிக்கிழமை 8.
ஆமாம். ஓகே.
இதெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் நீ என்ன தொழில் பண்ணலான்றதுக்கு பகவான் நமக்கு கொடுத்த தொழில் இவ்வளவுதான். இந்த தொழில் இப்போ என்னுடைய இது இருக்குது. உங்களுக்கு என்ன சார் சொல்லுங்கள் சார் பார்க்கலாம்.
என்னங்க?
உங்களுக்கு போகிற சொல்லுங்கள் sir, date of birth, time, என்னைக்கு பிறந்தீங்கன்னு. டோட்டலாக எவ்வளோ வந்துச்சு அது பூரா?
19/4/1975. டோட்டலா 9.
9 பூரா எல்லாம் சேர்ந்து 9ஆ?
ஆமாம் ஆமாம்.
என்னங்க எந்த நாளில் பிறந்தீங்க?
இதெல்லாம் கூட்டினா 9, 10ஆம் தேதியில் பிறந்தேன்.
இல்லை இல்லை 4, சனிக்கிழமை 8.
கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை.
இதோட கூட்டுங்க 8 என்ன வருது? 9 8 17.
17.
அப்புறம் 8ஆம் நம்பர்.
ஆ
8ஆம் நம்பர் என்ன? ஜோசியம், ஆராய்ச்சி துறையான ஜோசியம், ரொம்ப சிரமையான ஒரு ஜோசியம், கடின உழைப்பு, பேரு பெருமை எல்லாமே கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஓகே.
சரி, இது நாம் முடிச்சாச்சு.
ஆ
ஜாலியாக நம்ம பார்த்துட்டோம், எதுக்கு பிறந்தோன்னு பார்த்தோம், என்ன தொழில் பிறந்தோன்னு பார்த்தோம், வாழ்க்கை என்னன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம் ஆ ஆ
எப்படியா நீ வாழ்க்கையில் இருக்க போகிற அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இதுக்கு என்ன? பிறந்த பிறவி எண் கூட்டல் என்ன?
ம்
விதி எண் கூட்டல் இந்த தொழில் எண்.
ஆ ஆ
இப்போ பிறவி எண் எனக்கு 25, பிறந்தது 1, அப்போ 7 1 8.
ஆமாம். ஆ ஆ
அப்புறம் விதி எண் எனக்கு என்ன வந்துச்சு? 9ஆ?
ஆமாம்.
9 ஒரு 8 17.
ஆ
இப்போ 17ஓட கம்ப்ளீட்டாக என்ன ஆகும்? இப்போ இதுக்கு கூட்ட இதெல்லாம் கூட்டினா வந்து நமக்கு வரும். அப்போ 8ஆம் நம்பர் இருக்குது. 8ஆம் நம்பர் ஜோசியம்.
ஆராய்ச்சி துறையான ஜோசியம், A to Z என்னென்ன இருக்குது பார்க்குறது. இதில் என்னென்ன ஜோசியம் இருக்கோ எல்லாமே. இந்த மூஞ்சிக்கு ஒரு ஜோசியம் தெரியும் எனக்கு, இந்த கைக்கு ஒரு ஜோசியம் தெரியும் எனக்கு. பேப்பர் எழுதணும்னு வச்சுக்கோ, அதுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ப்ரோனாலஜி ஒரு ஜோசியம் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ஒரு ஜோசியம் இருக்கும். அதே மாதிரி கையெழுத்து தலையெழுத்து அது ஒரு ஜோசியம் இருக்கும். எல்லா ஜோசியமும் பார்த்து வச்சுருக்கிறேன் நான். எல்லா துறையிலும் பகவான் கொடுத்துருக்கிறார். சரி, வாழ்க்கையில் எப்படி திருப்பு முனை எனக்கு வரணும்? ஒரு மனிதனுக்கு டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் கூட்டணும். ஏந்து பாருங்கள், 25/1/1945 கூட்ட 19 வந்துச்சு. அப்போ அந்த 19 ஆண்டுகளுக்கு நான் என்ன பண்ணேன், டிகிரி முடிச்சிட்டேன், காலேஜே முடிச்சிட்டேன். அப்போ அந்த 19 கூட்டினா என்ன வரும்? 1945 ஒரு 20, 45, 55, 19, 1945 ஒரு 20 என்ன வரும்? 45, 65, 64. அப்போ 64ல் நான் காலேஜில் கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு வாத்தியார் வேலை கொடுத்துட்டான். இதை திரும்பி கூட்டணும். இதை கூட்டி கொடுக்கும்போது என்ன ஆகுது? பிஜி முடிச்சுட்டு ப்ரொமோஷனாக கொடுத்துட்டான். அதை கூட்டும் வருவது என்ன ஆகுது? என்னை கம்ப்ளீட்டாக என்ன பண்ணால் ஹெட்மாஸ்டர் ப்ரொமோஷன் கொடுத்தான். அப்போ இதெல்லாம் வாழ்க்கையின் திருப்பு முனை என்பது நாம் பிறந்த தேதி, மாதம், வருடத்தை கூட்டி என்ன வருகிறதோ அதை கூட்டி போட்டால் அந்த வருடம் நமக்கு திருப்பு முனையாக இருக்கும். அந்த திருப்பு முனை படிப்பாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், குழந்தை பெறதாக இருக்கலாம், தொழில் செஞ்சதாக இருக்கலாம், ஏதாவது வரும். அதுக்கு அடுத்தது நம்ம திருப்பு முனை போட்டு வச்சா என்னாகும்? நம்ம வாழ்க்கையில் சம்பாதிக்கிறது செய்கிறது எல்லாமே இருக்கும். அதனால் எளிமையான முறை. இதுக்கு ஒன்றும் நீ அது இது படிக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. உன்னுடைய ஜாதகத்தை நீயே போகிறதுக்கு ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம். எடுத்து வைக்கிற இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிற, கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறது, எழுதுறது ஊசியில் எழுதணும். இந்த ஊசியில் எழுதினா தான் கரெக்டாக வரும். கோடு வந்து கம்ப்ளீட்டாக என்ன பண்ணணும், ஸ்கேலில் போடணும். இப்படி போடும்போது என்ன பண்ணணும், ஒரு கட்டத்தில் கிரகங்கள் அதிகமாக இருந்தால் அந்த பாவத்தை கொஞ்சம் அதிகமாக போடணும். அப்போ தானே எழுத முடியும். போட்டு நம்ம பவர் பண்ணிக்கோ. பவர் பண்ணிட்டா ஏன் நீ வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படுற? பாரு, எல்லாமே எங்கள் வீட்டெல்லாம் பவர் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பவர் பண்ணி வச்சு செஞ்சு பண்ணாலும் எல்லாமே நல்லா இருக்கிறாங்க சார். எங்கள் வீட்டில் டீச்சராக இருக்கிறாங்க, பையன் வெளிநாட்டில் இருக்கிறான், எல்லா விதமான இது இருக்குது சார். அதனால் எளிமையானது தான் சார். இதுக்கு என்னத்துக்கு நம்ம கஷ்டப்படணுன்றேன். இது நான் சொல்லலை, மிஸ்டிக் செல்வம்ன்ற பெரிய பேரறிஞர் சொல்லி கொடுத்துருக்காரு சார். இப்போ அவர் சொல்லி நான் இதை பயன்படுத்தி நல்லாவே இருக்கிறேன் சார் நான். அதே மாதிரி நியூமராலஜியும் அதே மாதிரி தான், எண் கணிதமும் அதே மாதிரி தான். இது பண்ணி சொல்லி நல்லா இருக்கிறாங்க. ஆ சொல்லுங்க ஐயா, வேணா எழுதி கூட சொல்லுங்க ஐயா. 19க்கு 1, 8 1 9 கூட்டுங்க. நான் அது பூரா
15, 23, 5,
5. அப்போ முதல்ல என்ன வந்து 1 ஒன்றாவது மாதமாக 9 9
1 8 5, 1 8 5.
5 1 8 9 5க்கு 10 14 5 வருது. சரியா போச்சா சார்? 5 ஜோதிடம் எல்லாம் வருதில்ல, ஜோசியம் தானே நல்லா பார்க்குறீங்க. என்ன இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
என்னுடைய என் பையன் ஜாதகம் சார். அது எங்கள் வீட்டு ஜாதகம் பூரா போட்டு வச்சுருக்கிறேன். 13 4 11க்கு 2 4 2 6 26க்கு எவ்வளோ வருது டோட்டல் அதுக்கு?
10, 17,
5. அப்போ முதல்ல என்ன வந்துச்சு? 1 13 4 2 6 5 5 5 5
4 2 5 சார். 4 2 6 6 6
11 சார். இப்போ 11க்குரியது சந்திரனுடைய இதுதான் உங்களுக்கு. அப்போ சந்திரன் இருக்கும்போது சலனமான மனம் இருக்கும். எது ஒன்றும் சீக்கிரம் முடிவெடுக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு கல்யாணத்துக்கு வந்தால் கூட இவங்களை எடுக்கலாமா அவங்கள எடுக்கலாமா, ஒரு தொழிலாக பண்ணலாம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா, ஒத்தையரட்டியாக வரீங்க. எந்த நாளில் பிறந்தீங்க? பிறந்தது 4. எந்த நாள்? ஞாயிறா திங்கள்? சனிக்கிழமை 8. அப்போ 1 8 9. அப்போ 9 என்ன? கடினமான உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, காலில் சக்கரம் கட்டின்னு சுற்றுவீங்க, டயர்ட்னஸ் இல்லாமல் சுற்றுவீங்க. இது நியூமராலஜி. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை சார். இதுக்கு என்ன சார் நீங்கள் படிக்கணும்? ஏன்னா பிஹெச்டியை படிக்கணும் இதுக்கு போய். இது என்ன இருக்குது? இது சும்மா இதுக்கு 3000 4000 கொடுத்துட்றோம் சார். இது போட்டு கொடுத்தாவே ஓசூரில் இருக்கிறவங்க 3000 4000 கொடுத்துட்றோம். அதனால் எளிமையாக இருக்குது சார் இதெல்லாம். இது விட்டுட்டு நம்ம அவன் இவனை பார்க்குறான், இவன் அவனை பார்க்குறான், யாரும் யாரையும் பார்க்க வேணாம். புரியுதுங்களா? அதனால் இதுதான் ஈஸியாக நான் சும்மா சார் இது பண்ணால் நம்ம பார்த்து நம்ம ஜாஸ்தியாக நாம் போய் பார்க்குறோம், செய்கிறோம், பண்ணுறோம். அதுக்குரிய கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணுறோம். ஆக்டிவேட் பண்ணால் அதுக்குரிய நமக்கு கிடைச்சிடுது. வாழ்க்கை என்ன நான் கூட்டுங்க. இப்போ என்ன வந்துச்சு டோட்டல் உங்களுக்கு? 9 வந்துச்சு. 9 தானே வந்துச்சுங்க. 11 வந்துச்சு. 11வது வாழ்க்கை என்ன நம்ம கூட்டிக்கணும். அதாவது 11 பிறவி என்ன எவ்வளவு? 1 4 11 4 15 மாதம் மாதம் 2, அப்புறம் 5, அதில் ஒரு 11, 11 5 16. அப்போ 7ஆம் நம்பர் கேதாதிக்கும் ஜோசியர் நீங்கள். அவ்வளோதான். வேறு என்ன இருக்குதுல்ல போய்? அவ்வளோதான் சார். நீங்கள் ஆன்மீகத்துறையில் போடலாம், போயிட்டு மந்திர தந்திரங்கள் பண்ணலாம், மோடி மசான் வேலை பண்ணலாம், நல்லா சம்பாதிக்கலாம் சார். நீங்கள் ஒன்றும் பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அதனால் என்ன சிம்பிள் பாருங்கள். பிறந்த தேதி, மாதம், வருடம், இதையெல்லாம் கூட்டினா 1 கூட்ட வேண்டும். 1 3 5 1 3 6 9 இதெல்லாம் வந்தால் அவன் அதிர்ஷ்டக்காரன். போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ண ஆத்மா. 5 6 7 வந்தால் என்ன பண்ணுறது? மேற்பார்வை போடுறது சூப்பர்வைசர். 2 4 8 வந்தால் என்ன ஆகும்? நம்ம உழைப்பாளி. இவ்வளவுதான். இதோட பிறந்த கிழமையை நீ சேர்த்திக்கினா தொழிலன் முடிஞ்சு போச்சு.
இந்த தொழில் என்னோட என்ன பண்ணுறோம், பிறவி என்ன விதி என்ன சொன்னால் வாழ்க்கை எண். நீ வாழ்க்கையில் எப்படி என்ன ஏதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். என்னுடைய வாழ்க்கை எண் 5ஆம் வர்றதுனால வாத்தியார் வேலை. அப்புறம் ஒவ்வொரு பிறந்த வருடத்தோடு கூட்டிகிட்டு வரும்போது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் நடக்கும். ஒன்று படிப்பு, வேலை வாய்ப்பு, கல்யாணம், குழந்தை பிறக்கிறது, டைவர்ஸ் எல்லாமே நடக்கும். இது வந்து நியூமராலஜி நிறைய எழுதியிருக்கிறாங்க, நிறைய புஸ்தகம் நிறைய இங்கிலீஷில் எழுதியிருக்கிறாங்க. அதை பார்த்து உங்களுக்கு எளிமையாக கொடுத்துருக்குறேன். இப்போ அடுத்ததில் இன்னும் எளிமையான கருத்துக்களை நிறைய கொடுக்குறேன்.
அடுத்தது ஏதாவது சொல்லுங்க.
அடுத்தது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்களா? ஓகே, அடுத்தது ஒன்று ஈஸியாக பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம்ல சார் நம்ம. இப்போ நமக்கு பிறந்த வருடம் எப்போ பிறக்குது, எந்த வருஷம் நமக்கு எப்போ பிறக்குது? நம்ம ஜோசியப்படி சித்திரை மாதம்தான் பிறக்குது.
ம் ம்
சூரியன் எப்போ வர்றானோ பிறந்த வருடம்.
ம்
இது நாம் எப்படி பிறந்த வருடத்தை கொண்டாடுறதுன்னா, நாம் பிறந்த இருக்கிற மாதம் முதல் மாதத்தை பார்த்துக்கணும்.
ம் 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 ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் பிறந்தது வந்து 25/1/1945 தை மாதம் பிறந்திருக்கிறேன்.
ஆ
தை மாதத்தில் பிறந்திருக்கும்போது நான் பிறந்தது மிருகசீஷ நட்சத்திரம்.
ம்
அந்த மிருகசீஷ நட்சத்திரம் அந்த காலகட்டங்களில் சூரியன் எந்த வீட்டில் இருக்கிறான்னு பாருங்கள். அந்த வீட்டினுடைய கிரகம் இருக்க, அந்த கிரகத்தை நீ வழிபாடு பண்ணால் வருடம் முழுசும் நல்லா இருப்ப. அந்த வருடம் பூரா நீ ஹீரோ தான். Simple method இது.
எப்படி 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 சார் இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
இன்னொரு தடவை சொல்கிறேன் சார்.
ஆ
ஒருவர் பிறந்த மாதத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, சித்திரை மாதம் பிறந்திருக்கிறேன்.
இருக்கு அந்த ஒவ்வொன்றா போகலாம். அந்த பிறந்த மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம் நான் பிறந்த ஏன் என்னோட நட்சத்திரம் பூசம்.
பிறந்த நட்சத்திரம் சந்திர நட்சத்திரம்.
ஆ
அன்று சூரியன் அந்த நாளில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறான்னு பாருங்க. அந்த தான் இல்லை, சூரியன் எங்கே இருக்கிறான்னு பாரு.
ஓ
அது எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்குரிய தேவதையை நீ வழிபட்டால் அந்த வருடம் முழுவதும் நீ நன்றாக இருப்பாய்.
இல்லை இல்லை, அது இப்போ நடக்கிற வருஷத்தில் பார்க்குறதா?
ஆமாம், இந்த நட்சத்திரத்தில் அடுத்த வருஷம் வருதா அடுத்த வருஷம் ஒவ்வொரு ஆண்டு காலமும் நம்ம இந்த எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரி எனக்கு செய்கிறதுனால நல்லா இருக்கிறோம்.
ஓ ரைட்டு. ம் ம்
என் பையன் நல்லா இருக்கிறான், என் பொண்ணு நல்லா இருக்கிறான், நல்லா இருக்கிறோம்.
ம் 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 ம்
இது எளிமையான மெத்தேடு. இதுக்கு ஒன்று நாங்கள் பர்த்டே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னொன்று நாம் பண்ணுற தப்பு என்னன்னா, எல்லாம் ஆங்கில பர்த்டே வச்சு கொண்டாடுறோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
இது எப்படிங்க ஆங்கில பர்த்டே வரும்?
ம்
நீ என்னைக்கு பிறந்தையோ அந்த நட்சத்திரம் அந்த மாதத்தில் என்னைக்கு வருதோ அதுதான் பர்த்டே கொண்டாடணும்.
ம் ம் ஓகே ஓகே.
அதுதான் கொண்டாடணும்.
ம் ம்
கொண்டாடும் போது அதுக்குரிய தேவதை வழிபாடு பண்ணலாம்.
ம்
சில பேர் வந்து சிவன் வழிபாடு பண்ணால் அதுக்குரிய கோயில் இருக்குது.
ம்
அதே மாதிரி இது கிரகங்களுக்கு உரிய கோயில் தனியாக இருக்குது, விஷ்ணுவுக்கு தனியாக கோயில் இருக்குது, அம்பாளுக்கு தனியாக கோயில் இருக்குது, அம்பாளுக்கு தனியாக கோயில் இருக்குது.
ம் சுற்றிட்டு வரல, எங்கே போனீங்க?
இதெல்லாம் தனித்தனியாக ரெடி ரெக்கனர் போட்டு வச்சுருக்கணும் சார். நான் எல்லாத்துக்குமே தனியாக கட்டணம் போட்டு கரெக்டாக வந்து ஒட்டி வச்சுருக்கிறேன். வர்றானா அப்படியே பார்த்துட்டு தான் 10 நிமிஷத்தில் வேலையை அனுப்பிச்சிடுறேன். அவனை ஆஹா ஊகன்னு வச்சுக்கிறது இல்லை. அதனால் அவனுக்கு நம்பிக்கை என்ன, ஒரு பொண்ணை லவ் பண்ணால் கூட நேராக அவங்க அந்த பொண்ணு என்கிட்ட வந்துடுவான். நேராக அவங்க அம்மா, சார் லவ் பண்ணுறான் சார், கல்யாணம் பண்ணலாமா இல்லையான்னு கேட்பா. ஏன்னா கேர்ள்ஸ் ஸ்கூலில் கம்ப்ளீட்டாக இருந்திருக்கிறேன், 10 வருஷம் இருந்திருக்கிறேன்.
அதனால் எதுக்கு சொல்லணும், என்னுடைய அனுபவங்கள், ஏன்னா 30 வருட கால அனுபவங்கள், நிறைய இங்கிலீஷ் புக்ஸ், நிறைய புக் எழுதி வச்சுருக்கிறேன். அடுத்தது வேணால் உங்களுக்கு கையெழுத்து தலையெழுத்து அந்த ஜோசியம் நடத்துகிறேன். சிம்பிளாக ஒரு கையெழுத்து வந்தால் எப்படி இருக்கும், என்ன இருக்கும். அதனால் என்னுடைய இது வந்து எளிமை, இனிமை, புதுமை. ஃபேஸ் ரீடிங் தனியாக புக் எழுதி வச்சுருக்கிறேன். மூஞ்சியை வச்சு எப்படி ஜோசியம் பண்ணலாம் ஈஸியாக சொல்லிடலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இவருடைய மூஞ்சி பாருங்கள் சார். இது இந்த மூஞ்சி வந்து கம்ப்ளீட்டாக சந்திரனுடைய மூஞ்சி. கற்பனை வளம் அதிகமாக இருக்கும் இவருக்கு. கற்பனை இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி வாழணும் நிறைய இருக்கும். ஆனால் என்னாச்சுன்னா கண்ணு லாயல்ட்டி அதிகமாக இருக்கும். செய்கிற தொழிலை கரெக்டாக செய்வாங்க. இங்கே தொண்டை கீழே இருக்கனால அவர் கம்ப்ளீட்டாக ஆவரேஜ் லைஃப் தான். ஏதோ ஆவரேஜ் தானே சார்? அதிகமாக இருக்குங்களா நீங்கள்? இதுதான் சார்.
அதாவது சனிக்கிழமை பிறந்தவன், சனிக்கிழமை ஆடி மாதம்,
இப்போ அப்போ ஆடி மாதம் என்ன பண்ணலாம்? என்ன நட்சத்திரம்?
அது மக நட்சத்திரம், சிம்மராசி, கடக
மகம் நட்சத்திரம். ஆடி இருக்கட்டுங்க, இருக்கட்டும் அவனுங்க.
அதெல்லாம் வேணாம். மக நட்சத்திரம் ஆடி மாதம் பார்க்கணும்.
அதான் சார், இப்போது போன ஆடி மாதம் பஞ்சாங்கம் எடுத்துக்கோங்க. மக நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்க. சூரியன் எந்த வீட்டில் இருக்கிறான்னு பாருங்க. அந்த வீட்டினுடைய நட்சத்திரத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷம் பூரா நல்லா இருப்பீங்க. இதில் டவுட்டே வேண்டாம்.
சூரியன் வந்து இந்த வருஷத்துல எந்த
இல்லை, இந்த இப்போ ஆடியில் போன ஆடியில் சார், திருப்பி அடுத்த ஆடியில் பார்த்துங்க சார். நானாக வேணான்னு உங்களை தாராளமாக பார்த்துங்க சார். அவ்வளோதான் சார் ஜோசியம். இதுக்கு என்ன சார், என்ன சார் பண்ணணும்? இதுக்கு போய் என்ன கிடக்குது? ஒன்றும் கிடையாது.
ஆடி மாதத்துல சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்குதுன்னு பார்க்கணும், சரிங்களா? அதுபடி செஞ்சுக்க சொல்றாரு ஐயா.
அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு சார். இது அந்த வருஷம் பூரா நல்லா இருக்கு. நீ விருப்பப்பட்டால் விஷ்ணு கோயிலுக்கு போ, சிவன் கோயிலுக்கு போ, பெருமாள் கோயிலுக்கு ஏதோ ஒன்று பண்ணுப்பா. ஒன்று யார் சார் வேணான்னா? ரொம்ப முடியல லோக்கல் இருக்கிற சாமிக்கு போய் அர்ச்சனை பண்ணுப்பா, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வேறு என்ன சார் இருக்கா?
எல்லாத்துக்கும் பிறப்புக்கு அடையாளம் சூரியன் தான். அதனால சூரியன் நிற்கிற நட்சத்திரத்திலே நீ செஞ்சிட்டீங்கன்னா பிரபஞ்சம் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துரும். அவ்வளோதான் சொல்ற ஐடியா, சரிங்களா?
அவ்வளோதான் சார் அது, வேறு ஒன்றும் இல்லை சார் அது.
டெய்லி நம்ம வழிபாடு பண்ணுறோம், இருந்தாலும் அவரை வணங்கிட்டு தான் வரணும்.
ஆ ஆ
இருந்தாலும் கூட கேட்க வேண்டியது கேட்டோம்.
இல்லை, அந்த வருடம் நமக்கு நல்லது வேணும் இல்லை சார்.
அற்புதமாக கிடைச்சிருச்சுல, அற்புதமாக கிடைச்சிருச்சுல.
அந்த வருடம் நமக்கு நல்லது கொடுக்கணும், அதுக்காக நீ அது வழிபாடு பண்ணணும். இது எளிமை தானே, நமக்கு ஈஸியாக பண்ணிக்கலாம்ல சார். என்ன சார் இருக்குது இதில்? ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை சார். அதனால் அதாவது யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். அதனால் நமக்கு இருக்கிற கருத்தை 4 பேருக்கு சொல்கிறேன்னா பிரம்மராட்சதன் தான் பிறப்போம் நம்ம. அதனால் யாராக இருந்தாலும் நல்ல கருத்துக்களை சொல்லணும், நல்லபடியாக இருக்கணும். ஆகையால் அடுத்த முறையில் இதுக்கு வாய்ப்பு கொடுத்த இவருக்கு நமக்கு நன்றியை ரவி சாருக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்குன்னே கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கிறேன் நான். வந்து இது சொல்லணும், 4 பேர் கழுத்து போகணும் அப்படின்னு வந்திருக்கிறேன். அடுத்த இதில் வந்து மீட்டிங்கில் இன்னும் புதுமையான கருத்து, கையெழுத்து ஜோசியம் எது வேணால் ஃபேஸ் ரீடிங் எல்லாமே நான் சொல்லித்தர்றேன். அது பெரும்பாலும் 90% நல்லாயிருக்கும். ஓகே, நன்றி, பார்க்கலாம். நன்றியா.
ஐயாவுக்கு பொன்னாடை போத்து விதமாக. ஓகே ஓகே சார், ஓகே, சந்தோஷம் உண்மையாலுமே. அதாவது புதுமை எளிமைன்னு சொல்கிறீங்களே, அதுலேயே உங்கள் ஜோதிடம் முடிஞ்சு போச்சு ஐயா. சரியா? இனிமை. ஐயாவுக்கு அனைவரும் சேர்ந்து ஒரு பாராட்டு விதமாக பொன்னாடை போத்தி வரவேற்கிறோம்.